It takes passion, vision, and courage to build a legacy. Casa Grande, transforming lives. கல்யாண மாலை சன் வரன் அறிமுக படப்பிடிப்புல ரேஷ்மா இவங்களை அறிமுகப்படுத்துறோம் அப்பா செல்வம் அம்மா பாண்டியம்மாள் ரெண்டு பேரும் வந்திருக்கிறீங்க குடும்ப விவரங்கள் பெண்ண பத்தி விவரங்கள் எல்லாம் சொல்லுங்க நாங்க சென்னையில இருந்து வரோம் சரி வந்து ஒன் இயர் செட்டியார்ல இருந்து பாக்குறோம் எங்க பொண்ணுக்காக பார்க்கறோம் சரி பொண்ணு வந்து எம்பிஏ முடிச்சிட்டு சீனியர் எக்ஸிக்டிவா ஓகே ஓகே சரி அவ நல்லா படிச்ச நல்லா வரனா நல்லா குணவுடையவரா வர நல்லா வெரி குட் சொல்லுங்கமா நல்ல பையனா வரணும் பொண்ண நல்லா பார்த்துக்கணும் சரி நல்லா படிச்சி வேலையில இருக்கணும் வேலையில இருக்கணும் சார் வெரி குட் ரைட் ஓகே பொண்ணு ரொம்ப ஹெல்ப் பாயின்ட்டா இருப்பாங்க எல்லாத்துக்கும் ஓ வெரி குட் அது மாதிரி மைண்ட் செட் உள்ள மாப்பிளே ஓ ரைட் அதுக்கு தட பண்ண கூடாது அந்த மாதிரி இருக்கணும் அந்த மாதிரி எதிர பார்க்கறாங்க அதே மாதிரி மரேஷ்வாக்கு நீங்க விரும்புற மாதிரி ஒரு நல்ல பையன் வரும் வருவாங்க கல்யாண மாலை நிகழ்ச்சி மூலமா மனப்பூர்வமா வாழ்த்துறோம் இந்த வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம் எஸ் ரேஷ்மா வயது இருபத்தி ஐந்து எம்பிஏ முடித்தவர் சென்னையில் பணியில் இவர் நன்கு படித்து நல்ல பணியில் உள்ளவர் எதிர்பார்க்கிறார் ரேஷ்மா பற்றிய விரிவான விவரங்கள் கல்யாண மாலை டாட் காம் வெப்தரத்தில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ டபுள் நைன் நைன் ஜீரோ த்ரீ மேலும் விவரங்களுக்கு ஜீரோ டபுள் போர் டூ போர் த்ரீ போர் ஒன் போர் டபுள் ஜீரோ கல்யாண மாலை நிகழ்ச்சியில் உதயகுமார் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி ஏழு கல்யாணமாலை டாட் காமில் இவரது பதிவியன் ஒன் என்னோட பேர் உதயகுமார் நான் பி மெக்கானிக்கல் இன்ஜினியரிங் முடிச்சிருக்கேன் ஸ்டெல்லார் குவாண்டம் ரிசோர்சஸ் கம்பெனில சவுத் ஜோனேட்டா ஒர்க் பண்ணிட்டு இருக்கேன் நான் எதிர்பார்க்கிற லைஃப் பார்ட்னர் கேரிங்காக சப்போர்ட்டிவா ஹெல்ப்ஃபுல்லா இருக்கக்கூடிய லைஃப் எதிர்பார்க்கிறேன் ஒரு பேசிக் டிகிரி முடிச்சிருக்கணும் அவங்க வேலைக்கு போறதும் போகாதும் அவங்களுடைய விருப்பம் நானும் அவங்களுக்கு ரொம்ப கேரிங்கா ஹெல்ப்ஃபுல்லா சப்போர்ட்டிவா வாழ்நாள் முழுக்க இருப்பேன் ஸோ எங்க அப்பா அம்மாவை நான் ரொம்ப கேரிங்காக பார்த்துட்டு இருக்கேன் அதே போல அவங்களும் அப்பா அம்மாவை ரொம்ப கேரிங்காக பார்த்து எதிர்பார்க்கறேன் பிளஸ் அவங்க அப்பா அம்மாவையும் எங்க அப்பா அம்மா மாதிரி நான் கேரிங்கா பாத்துக்கலாம் உதயகுமார் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியா உடனடியா வேண்டிய கல்யாண மாலையின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலை நிகழ்ச்சியில அருள் பிரகாசம் இவரை அறிமுகப்படுத்துறோம் வயது முப்பத்தி ஒன்னு கல்யாண மாலை டாட் காம்ல இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ நைன் நைன் ஜீரோ டபுள் நைன் மேலும் எம்எஸ் படிச்சுட்டு பெங்களூரில் சீனியர் கன்சல்டண்ட்டாக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு ப்ரொஃபஷனல் டிகிரி முடித்த நல்ல பெண் தனக்கு மனைவியாக வண்ணம் நினைக்கிறாரு அருள் பிரகாசம் நினைக்கிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியா என்ற கல்யாண மாளிகன் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்யேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை வரனின் வயது இருபத்தி எட்டு அசைவும் பிரிவை சேர்ந்த இவர் பிஇ முடித்து எலக்ட்ரிக்கல் இன்ஜினியராக பணியில் உள்ளவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி மூன்று வயது முதல் இருபத்தி ஏழு வயதுக்குள் அசைவும் பிரிவை சேர்ந்த நன்கு படித்த பெண்ணை எதிர்பார்க்கிறார் மேலும் இவர்களுக்கு நைன் சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவை தொடர்ந்து கல்யாண மாலையின் மெகா மேட்ரிமோனி மீட் டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி பிரீஸ் ரெசிடென்சி ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெற உள்ளது வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரன் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஜீரோ உங்களுக்காகவே ஸ்ரீவாச கல்யாணத்தின் பத்மஸ்ரீ ஸ்வர்ண மகாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டிமன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியா திகட்டாத இன்பத்தையா பட்டிமன்றம் சென்ற வார தொடர்ச்சி காலையில் தொடுக்கும் பூமாலை மாலை வேளையில் வாடிவிடும் மாலை வேளையில் கட்டப்படும் பூமாலை மறுநாள் காலையில் பயனில்லாமல் போகும் ஆனால் காலங்கள் தோறும் வாடாமல் எல்லோருக்கும் பயனளித்து கொண்டிருக்கும் கல்யாண மாலைக்கு என்னுடைய அன்பான வணக்கத்தை சொல்லி லட்சக்கணக்கான இல்லங்களில் ஒளிவிளக்கு ஏற்றி கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய திருமதி மீரா நாகராஜன் அம்மா அவர்களே என்றைக்கும் எல்லாம் இன்முகத்தோடு மனமுவந்து வாழ்த்தி நன்றாக பேசுங்கள் என்று ஊக்கப்படுத்தி கொண்டே இருக்கக்கூடிய அன்பிற்கினிய மோகன் ஐயா அவர்களே கல்யாண மாலையின் அனைத்து அங்கத்தினர்களே இந்த மேடை மட்டுமல்ல உலகத்தின் எந்த மேடையாக இருந்தாலும் பட்டிமன்றங்களின் ராஜாதி ராஜாவாக விளங்கிக் கொண்டிருக்கக்கூடிய போற்றுதலுக்குரிய நடுவர் அவர்களே அன்பிற்கினிய தமிழ் உள்ளங்கள் அத்துணை பெயருக்கும் இரு அணி பேச்சாளர்களுக்கும் என்னுடைய அன்பான வணக்கம் நீதிபதி அவர்களே எதிரணியில இருந்து அந்த உங்க ஊர் நீங்களும் ரொம்ப பாசமாவே அவர்கிட்ட அதிகமா பேசக்கார ஆமா ஆனா அது ஊர் விட்டு ஊர் வந்து அந்த பாசமே தொடருதுங்கிறது தான் எங்களுக்கு ஆச்சரியமா இருக்குது அவர் வந்ததுல இருந்து பார்த்ததுல இருந்து சொல்லிட்டு இருக்கிறது என்னன்னா வயத்த கட்டி கட்டி ஒரு லோன போட்டு ஒரு இடத்த வாங்கி ஒரு அறநூறு ஸ்கொயர் ஃபீட்டில் ஒரு இடம் வாங்கி அதில் நானூறு ஸ்கொயர் ஃபீட்டுக்கு வீட்டை கட்டி மஞ்சள் பெயிண்ட் அடிச்சுக்கிட்டு ஈசி சேரில் மல்லாக்கப்படுத்துக்கிட்டு இந்த ரேஞ்சிலேயே அவர் பேசிக்கிட்டு இருக்கிறாரு தம்பி தலைப்பு அது இல்லை நாம் இப்போ பேசிகிட்டு இருக்கிற தலைப்பு ஐயாயிரம் ஏக்கர் பத்தாயிரம் ஏக்கர் வச்சிருக்கிற முதலாளிகளை பற்றி தம்பி நல்லா விஷயம்லாம் நல்லா சொன்னார் பணம் என்கின்ற ஒரு ஒரு வந்த பிறகுதானே மனிதர்கள் பிடித்த பணியை செய்தார்கள் சரியான கருத்து நான் மாற்ற சொல்லவே இல்லை ஆனால் அந்த பணம் மனிதனால் கண்டுபிடிக்கப்பட்டது ஆனால் இப்ப நிலைமை என்ன தெரியுமா பணம் இருந்தால்தான் அவனை மனுஷனே கண்டுபிடிக்கிறாங்கன்றதுதான் இப்ப நிலைமையே பிரச்சனை கையில் கொஞ்சம் காசு இருந்தால் நீதான் அதற்கு எஜமானன் கழுத்து வரைக்கும் காசு இருந்தால் அதுதான் உனக்கு எஜமான் நடுவரே எங்க அணிக்கு வந்துட்டார் அப்புறம் வேற என்ன வேணும் நமக்கு இல்லமா அந்த பாட்டு எனக்கு தெரியுமா இல்ல அவரு ஐம்பது ரூபாய்க்கு எங்கேயாவது ஹோட்டல்ல போய் சாப்பிடுறத பத்தி பேசிக்கிட்டு இருக்காருங்க ஆனா ஊர் உலகம் முழுக்க ஐயாயிரம் பத்தாயிரம் கிளைகளோட பெரிய அளவுக்கு தொழில் சாம்ராஜ்யத்தை விரிவு பண்ணிருக்காங்க பார்த்தீங்களா அந்த பெரும் முதலாளிகளுக்கு இருக்கக்கூடிய தலைவலியை பத்தி தான் நாங்க பேச வந்திருக்கோம் கொடை வள்ளல் கர்ணன் பாத்தீர்களா அவன் துரியோதனன் நிமிடருந்து வாங்கினதனால் அவன் கொடுத்து கொண்டு இருந்தான் பாரதத்தில் கர்ணனுக்கு இருக்கிற பெரிய வழி என்ன தெரியுமா துரியோதனன் கிட்டே இருந்து அவன் அங்கதேசத்தை பெற்றான் என்பது மட்டும்தான் அந்த ஒரு காரணத்திற்காக மாபெரும் பாவத்தை செய்து துஷ்ட சதுஷ்டர்களில் ஒருவன் என்கின்ற இடத்தை கர்ணன் பிடித்தான் என்று சொன்னால் அந்த பணம் தான் அவனுக்கு தலைவலியா போச்சு அப்படின்னு சொல்லலாம் இன்னொன்னுங்க இந்த சமூகத்தை பொறுத்த வரைக்கும் பெரும் முதலாளிகளை பற்றி நம்மளே ஒரு பெரிய ஒரு டேக் லைன் வச்சிருப்போம் தெரியுங்களா அப்படியே வெறப்பா கஞ்சி போட்டு அயன் பண்ணி விள சட்டை போட்டு வேட்டி கட்டி அந்த சட்டையும் பாத்தீங்கன்னா பத்தாயிரம் ரூபாய்க்கு குறைச்சல யாராவது போட்டாங்கன்னா ஒத்துக்க மாட்டாங்க நம்ம ஆளுக நாள் முழுக்க அந்த வெள்ள வேட்டி வெள்ள சட்டையோட தான் இருப்பாங்க அதை கண்டுக்காது இந்த சமூகம் ஏதோ ஒரு நேரம் சாப்பிட்ற ஒரு துளி டீயோ காஃபியோ அந்த சட்டையில ஒரு ஓரத்துல ஒட்டிருச்சுன்னு வைங்களேன் சமூகத்துக்கு வெள்ளை சட்டை முழுவதும் மறந்து போயிடும் அந்த ஒரு சொட்டு கரை மட்டும் தாங்க நினைவுக்கு இருக்கும் அதுதான் இன்னைக்கு பணம் தரக்கூடிய பெரிய தலைவலியா இருந்துட்டு இருக்கு தெரியுமா உங்களுக்கு அதிகமா பணம் சேரும் பொழுது கூடவே வர்ற நிறைய தெரியாதவன்லாம் உன்னை யாருன்னு கேட்கவும் முடியாது கேட்காம இருக்கவும் முடியாது அவனே அன்னேன்னு பைய தூக்கிட்டு வீட்டுக்குள்ள வருவான் சமயக்கட்டு வரைக்கும் வேற போவான் ஏன் வந்தன்னு கேட்கவும் முடியாது கேட்டோம்னா ஆ அவ்வளோ பெரிய வீட்டை வச்சிருக்க வீட்டுக்குள்ள போனா விடமாட்டேங்கிறான் அப்படின்னு வெளியில போய் சொல்லிட்டு போவான் ஊர்லயே இருக்கிறதுலயே சோம்பேறியா ஒரு ஆள் இருப்பான் பாத்தீங்களா ஊருக்கு நாலு பேர் அந்த மாதிரி சம்பாதிக்க மாட்டான் வேலைக்கு போக மாட்டான் இது மாதிரி இருக்கிற டாப் மோஸ்ட் வெட்டி பயலுக சொல்ற கமெண்ட் எல்லாம் காது கொடுத்து கேட்டும் கேட்காமல் இருக்கக்கூடிய பரிதாபகரமான தலைவலி நிலைமை மிகுந்த செல்வம் உள்ளவர்களுக்கு தான் இருக்கு கண்ணு முன்னால தெரியுங்க இவன் நம்மளுக்கு கூழ கும்பிடு போடுறான் நடிக்கிறாங்கிறது ஆனா சொல்ல முடியாதுங்க வெளியில இருக்கட்டும் தம்பி பாங்க பாங்க சாப்பிட்டு போங்க சாப்பிட்டு போங்க சொல்ற நிலைமை எத்தனை பேசுற மாதிரி பேசுறீங்களா பார்த்த அனுபவம் வந்தாங்க வேற என்ன மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியை அனுபவபூர்வமாய் தொடர்கிறார் புதுகை பாரதி வரன்களை அறிமுகப்படுத்திய பிறகு எங்க சூப்பர் ஸ்டாரோட ஸ்டார் பச்சைப் பசு பிரைஸ் எங்க வீட்டு 5 stars oda 5 stars for بچைப் पஸல்ஸ் एवरी சூப்பர்னா கல்யாணமாலை சன் டிவி வரன் அறிமுக படப்பிடிப்புல வினோத் కుమార్ இவர் அறிமுகப்படுத்துறோம் அப்பா ஆறுமுகம் அம்மா வெள்ளை அம்மா ரெண்டு பேரும் குடும்ப விவரங்கள் சொல்லுங்க வினோத் குமார்க்காக நான் பார்க்க வந்திருக்கேன் படிச்சிருக்காரு எங்களுடைய பிஸ்னஸை பாத்துக்கிறாரு சரி வரப்போற ஒரு மருமக ஒரு நல்ல டிகிரி முடிச்ச ஒரு டிகிரி முடிச்ச பொண்ணா வந்து மருமகளோட உணர்வை புரிஞ்சுக்கிட்டு ஒரு நல்ல மாமியாராக நடந்துக்குவேன் நான் படித்த பெண்ணாக இருந்தால் போகிறோம் வேலைக்கு போகணும்னு அவசியம் இல்லை சரி ரைட் ஓகே சொல்லுங்க சார் மருமகள் எப்படி வேணும் மருமகள நல்லா வீடு பொண்ணு மாதிரி இருக்கணும் ரெண்டு பொண்ணு ஒரு பையன் சரி ஒரு பொண்ணு கல்யாணம் ஆயிடுச்சு ஓகே இப்போ இன்னொரு பொண்ணு படிக்கிறாங்க சரி வினோத் குமருக்கு வர பார்க்குறேன் பார்த்துட்டு இருக்கிறீங்க நல்ல ஃபஸ்ட் கிளாஸ் பெண்ணு கிடைப்பாங்க கல்யாண மாலி சந்திவு நிகழ்ச்சி மூலமா உடனடியாக வந்து அமையணும்னு மனப்பூர்வமாக வாழ்த்துறேன் இந்த நிகழ்ச்சியில் வந்து கலந்துக்கிட்டீங்க வாழ்த்துக்கள் வணக்கம்

கல்யாண மாலை நிகழ்ச்சியில் வைஷாலி இவங்களை அறிமுகப்படுத்துகிறோம் வயது இருபத்தி ஆறு கல்யாண மாலை டாட் காமில் இவங்களது பதிவு எண் ஒன் ஜீரோ ஃபைவ் நைன் ஃபோர் சிக்ஸ் ஜீரோ பிஇ பண்ணியிருக்கிறாங்க பெங்களூரில் டேட்டா என்ஜினியராக ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க ப்ரொஃபஷனல் டிகிரி அல்ல அதற்கு மேலும் படித்து நிரந்தர வேலையில் இருக்கிற நல்லவர் தனக்கு கணவராக வரணும்னு எதிர்பார்க்குறாங்க வைஷாலி எதிர்பார்க்குற மாதிரி அருமையானவர் அவங்களுக்கு கணவராக உடனடியாங்கிற கல்யாண மாலியின் மனப்பூர்வமான வாழ்த்துக்கள் கல்யாண மாலை நிகழ்ச்சியில் ரத்ன விக்னேஷ் இவரை அறிமுகப்படுத்துகிறோம் வயது முப்பத்தி அஞ்சு கல்யாண மாலை டாட் காமில் இவரது பதிவு எண் ஒன் ஜீரோ நைன் நைன் எயிட் டபுள் த்ரீ என் ப்ரொஃபைல் நேம் ரத்ன விக்னேஷ் அண்ட் நான் தெலுங்கு பிராமின் நான் பாடசாலேருந்து வேத பாடசாலை படிச்சுருக்கேன் எச்சூர் நான் அண்ட் இப்போ நான் வைதிகத்தில் இருக்கேன் இயர்லி நைன் லேக்ஸ் வந்து ஏர்ன் பண்ணிகிட்ருக்கேன் அண்ட் எப்படி எனக்கு வரம் வேணும் அப்படின்னா என்ன அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிற மாதிரி என் ஃபேமிலி அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம் அண்ட் இப்போ அம்மா கிடையாது ஸோ அம்மா இல்லாத இடத்துல வந்து அந்த பொண்ணு வந்து எப்படி அந்த ஃபேமிலியோட நல்லா பார்த்துக்கோனோ ஸோ அந்த மாதிரி பார்த்துக்கணும் ரத்ன விக்னேஷ் விரும்புகிற மாதிரி அருமையான பெண் அவருக்கு மனைவியாக உடனடியாக அமைனோம்னு கல்யாண மாலை மூலமாக மனப்பூர்வமாக வளர்த்துறோம் காலம் மாறலாம் ஆனால் கல்யாணப்பட்டுனால் அது போத்தி சாமுத்ரிகா பட்டு தான் போத்தி சாமுத்திரிகா பட்டு கல்யாண மாலையின் எக்ஸ்க்ளூசிவ் மேட்ரிமோனி பிரத்தியேகமான மற்றும் பாதுகாப்பான சேவை பெண்ணின் வயது இருபத்தி ஆறு அசைவம் பிரிவை சேர்ந்த இவர் எம்டெக் முடித்து எக்ஸிக்யூட்டிவ் பணியில் உள்ளவர் வசதியான குடும்பத்தை சேர்ந்த இவர் இருபத்தி ஏழு வயது முதல் முப்பது வயதுக்குள் அசைவம் பிரிவை சேர்ந்த நன்கு படித்து நல்ல பணியில் இருக்கும் தனக்கு இணையான உள்ள குடும்பத்திலிருந்து வரனை எதிர்பார்க்கிறார் மேலும் இவர்களுக்கு நைன் த்ரீ ஃபோர் ஃபைவ் நைன் ஒன் நைன் ஃபைவ் ஒன் ஃபோர் சென்னையில் பிரம்மாண்டமாக நடந்து முடிந்த பர்ஃபெக்ட் மேட்ச் திருவிழாவை தொடர்ந்து கல்யாண மாலையின் மெகா மேட்ரிமோனி மீட் டிசம்பர் ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை திருச்சி ப்ரீஸ் ரெசிடென்சி ஹோட்டலில் காலை ஒன்பது மணி முதல் மாலை மூன்று மணி வரை நடைபெற உள்ளது வந்து பதிவு செய்யுங்கள் உங்கள் சமூகத்து வரம் தேடுவோரை சந்தித்து உங்கள் வீட்டு திருமணத்தை விரைவாகவும் எளிதாகவும் முடிவு செய்யுங்கள் மேலும் விவரங்களுக்கு நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் த்ரீ டபுள் ஜீரோ அல்லது நைன் எயிட் ஃபோர் ஜீரோ எயிட் நைன் ஒன் ஃபைவ் டபுள் ஆயுர்வேதம் ஒரு பொக்கிசம் நம் ஆயுள் நீட்டக்கும் அற்புதம் டாக்டர் ஸ்ரீவர்மாஸ் புக்கத்துறை பத்மஸ்ரீ ஸ்வர்ண மகாலில் நடைபெற்ற கல்யாண மாலை சிறப்பு பட்டி மன்றத்தில் மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது தீராத தலைவலியா திகட்டாத இன்பத்தையா பட்டிமன்றம் தொடர்கிறது பெரும் பணக்காரர்கள் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா அவங்களுடைய முதல்ல அவங்க கிட்ட போய் வேலைக்கு சேர்ற போது இருக்கிற ஆட்கள் எப்படி தெரியுமா இருப்பாங்க எங்க முதலாளி தங்க முதலாளின்னு பாட்டு பாடுவான் கொஞ்ச நாள் கழிச்சு மாடி மேல மாடி வச்சு கோடி கோடி சேர்த்து வச்சு சீமானின்னு அவனே போராட்டம் பண்ண ஆரம்பிச்சிருவான் ஆமா அதே தான் வேற மாதிரி மாறி பேசும் பணம் அதிகம் சேர்த்தவர்களுடைய பிரச்சனைகள் என்ன தெரியுங்களா அவங்க இவர் தம்பி ஒரு விஷயம் சொன்னாரு நினைச்சத செய்ய முடியும் பணம் இருந்தா அப்படின்னு தப்புங்க ம் அதிகமான செல்வம் இருந்தால் நினைத்ததை செய்ய முடியாது முடியாது ஒருத்தர் நல்ல பணக்காரர் நல்ல மனுஷன் கை நிறைய செல்வம் இருக்கு ஒரு நல்ல காரியம் செய்யணும்னு நினைக்கிறார்னு வச்சுக்கங்களே அவ்வளவு சுலபமா இந்த உலகம் அந்த மனுஷனை செய்ய உற்றுமா கேட்கிறேன் நான் ம் அதிக பணம் சேரும் பொழுது உறவுக்காரங்க மட்டும் சேர மாட்டாங்க அரசியல் சேரும் ஜாதி சேரும் அடுக்கடுத்தது ஜாதி அரசியல் சேரும் இன்னும் சேருவாங்க ஆமா அது மட்டும் இல்ல அவர்கள் நல்ல காரியங்கள் செய்யணும்னு நினச்சா கூட செய்வதற்கு ஒத்துழைக்க மாட்டாங்க உண்மையிலேயே ஒருத்தர் ஒரு அறக்கட்டளை நிறுவி பத்து குழந்தைங்களுக்கு படிக்க வைக்கணும் மருத்துவ உதவி செய்யணும்னு நினச்சாருன்னு வையுங்களேன் அந்த காரியத்தை ஆரம்பிக்கிறாருன்னா ஊருக்குள்ள எல்லாரும் அதை ரொம்ப சந்தோஷமா ஆமோதிப்பாங்கன்னு நினைக்கிறீங்க நோட்டோ பெட்டிஷன் போடுவோம் ஆ வருதுல்ல பதிவே சில பேர் இருக்காங்க எழுதுகிறது இந்த உலகத்தோட தன்மை என்ன தெரியறீங்களா தானும் நல்லது செய்ய மாட்டான் செய்யறவனையும் உருப்படியா செய்ய விட மாட்டான் நடக்குது இல்ல வளர்ந்த ஒரு பெரிய தொழில் சாம்ராஜ்யம் இருக்குங்க ஒரு முதலாளி கஷ்டப்பட்டு ஆரம்ப காலத்துல தானே மூட்டை தூக்கி சுமந்து அஞ்சு ரூபா பத்து ரூபான்னு ஆரம்பிச்சு ஆரம்பிச்சு ஒவ்வொரு ஸ்டெப் பை ஸ்டெப்பா அவர் அந்த தொழில் சாம்ராஜ்யத்தை விரிவுபடுத்தி இருப்பார் பெரிய ஆலமரமாக மாறி இருப்பார் அந்த ஆலமரம் கம்பீரமாக நிற்கும் அதற்குள்ளே ஆயிரக்கணக்கான பேர் நிழலை அனுபவித்துக் கொண்டிருப்பார்கள் ஆனால் ஆலமரம் எப்பொழுதும் இருக்க முடியும் விமானம் கிளம்பி அப்படி பாக்குற போது தேர் போற மாதிரி இருக்கும் வேகமா ஆகி மேலே உயரத்தில் அறுபதாயிரம் அடி உயரத்தில் ஒரு விமானம் போகுது வச்சு வச்சுக்கோங்களேன் தரையில ஊர்ந்து போகும்பொழுது தேவைப்படக்கூடிய எரிபொருள் ஆற்றலை போல பல நூறு மடங்கு எரிபொருளும் ஆற்றலும் உயரத்தில் பறக்கும் விமானத்திற்கு ஒவ்வொரு நொடியும் தேவைப்படும் மிகுந்த செல்வம் உள்ளவர்களும் அது நமக்கு அவங்க பார்க்கறதுக்கு ஒரு விண்மீனை போல வானத்து நிலவை போல ஜொலி ஜொலிஜொலிப்பா இருக்கிற மாதிரி தான் நமக்கு தெரியும் ஆனால் அந்த விண்மீனுக்குள்ளும் வானத்து நிலவுக்குள்ளும் எத்தனை எத்தனை மேடு பள்ளங்களும் எரிமலைகளும் குமைந்து கொண்டிருக்கிறது என்பது அவர்கள் கட்ட antérieur இன்னும் ஒரு கேள்வி கேக்குறேங்க மிகுந்த செல்வம் திகட்டாத இன்பமா தா இருக்குன்னு இருந்திருந்தா இந்த தேசத்துல எத்தனை தொழிலதிபர்கள் வியாபாரத்திலே சிக்கல் வரும் பொழுது தங்கள் வாழ்க்கையை முடித்து கொண்டிருக்கிறார்கள் காசு இல்ல ஷேர் மார்க்கெட் இன்னைக்கு இருக்கும் நாளைக்கு மாறிடும் மேலையும் கீழையும் பிரஷர் ஏறி ஏறி இறங்குற மாதிரி ஒரு நாளைக்கு ஷேர் மார்க்கெட்ல கொஞ்சம் பங்குகள் போயிருச்சு அப்படின்னு சொன்னா உலகமே அவர்களை பார்த்து முழுக்க வாழவே தகுதி இல்லாதவர்கள் மாதிரி இது நடக்குது கொஞ்சம் வருஷம் முன்னாடி வர்தா புயல் வந்துச்சு இல்லைங்க சென்னையில அந்த வெள்ள போது நடந்த ஒரு செய்தி பத்திரிகையில படித்தேன் ஒரு பெரும் பணக்காரர் வீட்டு ஃபுல்லா தண்ணி வந்துருச்சு முதல் ரெண்டாவது மாடி வரைக்கும் தண்ணி வந்துருச்சு ஒன்றும் சமைக்க முடியல ரெண்டு மூணு நாளா சாப்பிடல ரொம்ப வசதியா வாழ்ந்த மனுஷன் அந்த தெரு முணங்குல சாப்பாடு கொடுக்குற வண்டி வந்திருக்குன்ட்டு எல்லாரும் சொல்றாங்க வெக்கத்தை விட்டு இறங்கி போய் ஒரு தட்டில் சாப்பாடு கேட்டு வாங்குறாரு நாலு வாய் சாப்பிட்றாரு இன்னும் பசிக்குது அந்த தட்டை இன்னொரு தடவை வேண்டிட்டு அந்த சாப்பாடு கொடுக்குறவர்கிட்ட இன்னும் கொஞ்சம் தர முடியுமான்னு கேட்குறாரு அந்த மனுஷன் சொல்லக்கூடாத ஒரு வார்த்தையை சொல்லி பயா பேசாம அப்படின்னு அந்த பெரிய மனுஷனுடைய நிலைமை மனசு எப்படி வலிச்சிருக்கோம் ஆயிரக்கணக்கான பேருக்கு நாள்தோறும் அன்னதானம் போட்ட மனுஷன் இன்னும் ஒரு படி சாப்பாடு கிடைக்காம நொந்து போன நிலைமையும் இங்கே இருக்கிறது மிகுந்த செல்வத்தில் உயர்ந்த இடத்தில் இருப்பவர்கள் லேசாக சறுக்கினாலும் மிக பெரிய அடி பலமாக விழும் அதை நினைத்து நினைத்தே அவர்கள் எப்பொழுதுமே தங்களுடைய தொழில் சாம்ராஜ்யத்தை காப்பாற்றிக் கொள்வதற்காக பல பல விதமான யோசனைகளோடு தினந்தோறும் தூக்கத்தை தொலைத்துக் கொண்டிருக்கிறார்கள் அதனால் மிகுந்த செல்வம் அவர்களுக்கு தருவது என்பது தீராத தலைவலிதான் என்கின்ற நிதர்சனமான தீர்ப்பினை நடுவர் அவர்கள் தர வேண்டும் என்று சொல்லி நல்ல வாய்ப்பிற்கு நன்றி கூறி நிறைவு செய்கிறேன் நன்றி வணக்கம் புதுக்கோட்டை பாரதி அவர்கள் உங்களெல்லாம் விமானத்தில் ஏற்றிட்டாங்க ரன்வேல ஓடும்போது போது தேவைப்படுகிற எரிபொருளை விட முப்பதாயிரம் முப்பத்தொன்பதாயிரம் அடி உயரத்துல போகும்போது இன்னும் கூடுதல் திரஸ்ட் வேணும் அந்த கஷ்டம் அங்க இருக்கிறவனுக்கு தான் தெரியும் ஒரு விமானி எவ்வளவு சிரமப்படுவான் உயர போவது என்பது மகிழ்ச்சி அல்ல பத்திரமா கீழே வர்ற வரைக்கும் பதட்டம் தான் அது உண்மைதானுங்க நமக்கெல்லாம் அதை பறக்கிறான் அப்படின்னு தோணும் அவன் தான் பாடுபடுறான்றத அவன் மட்டும் தான் உணர்வான் பணக்காரன் கஷ்டப்படுகிறான்னு பேசியிருக்காங்க சரிதானுங்க நீங்கள் காலையில் எந்திரிச்ச உடனே ஷேர் மார்க்கெட் இருக்கிற அந்த பேஜ் பார்க்குறவங்களை கவனிச்சிருக்கீங்களா போதே இவனுக்கு பெருமூச்சு வாங்கும் அவன் ஒரு நாள் நிம்மதியாக பேப்பர் படிக்கவே மாட்டான் காரணம் அவன் கவனமெல்லாம் ஏறுதா இறங்குதா இது ஏறுதா இறங்குதா அவனுக்கு எப்படியா சந்தோஷம் வரும் அப்படின்னு ரொம்ப கடுமையாக பேசியிருக்காங்க ஒரு அறக்கட்டளையை வச்சு உங்களால் ஒழுங்காக நடத்த முடியுமா மொட்டை பெட்டிஷன் போடுறான்றாங்க இப்போ அறக்கட்டளையிலேயே வாழ்கிற ஒருத்தர் சுஜித் குமார் வாங்க மிகுந்த செல்வம் நமக்கு அளிப்பது திகட்டாத இன்பத்தை செறிந்த கருத்துக்களோடு பேச வருகிறார் திரு சுஜித் குமார் அடுத்த வாரம் அறக்கட்டளை எப்பா நீங்க நான் அந்த பக்கம் உட்காந்துருக்குன்றது மனசாட்சி வச்சுதான் நீங்க சொல்லியிருக்க அதை தான் ஏன்னா சொன்னேன் பத்து பேருக்கு உதவி செஞ்சாலே மொட்ட கடைதாசி போடுவாங்களா நாலாயிரத்தி இரநூறு குழந்தைங்க படிக்கிறாங்க வரைக்கும் எந்த மொட்ட கடைதாசியும் வரல நன்றி கடிதாசி தான் வந்திருக்கு உங்கள் வீட்டு வரந்துக்கு மிகச் சிறப்பான இல்வாழ்க்கை துணை அமைய பதிவு செய்து கொள்ளுங்கள் கல்யாண மாலை முப்பத்தி ஆறு வருட அனுபவம் இருபத்தி மூன்று கிளைகள் கொண்ட சிறந்த சுற்றுலா நிறுவனம் மதுரை ஸ்ரீமுருகன் டிராவல் ஏஜென்சி